அன்புள்ளம் கொண்ட V Astro TV நேயர்களே வணக்கம். நான் உங்கள் அறிமுக ஜோதிடர் வெங்கடேஸ்வரன். இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா சுக்கிர பெயர்ச்சியை பத்தி பார்க்க போறோம். சுக்கிர பகவானானவர் கன்னி ராசியில இப்ப இருக்கார். இந்த கன்னில இருந்து துலாத்துக்கு ஐப்பசி மாசம் பதினாறாம் தேதி, இங்கிலீஷ்க்கு சொல்ல போனோம்னா அக்டோபர் ரெண்டாம் தேதி, சாரி நவம்பர் ரெண்டாம் தேதி இந்த காலகட்டத்துல சுக்கிரன் கன்னி ராசியிலிருந்து துலா ராசிக்கு நீச்ச நிலையிலிருந்து ஆட்சி நிலைக்கு மாறுறார். இப்படி மாறும் போதுல என்னென்ன மாதிரியான மாற்றங்கள் நிகழும்னா, ஐடி செக்டார் சம்பந்தப்பட்ட துறையில நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். காரணம் என்ன, சுக்கிரன் தான் இந்த கம்ப்யூட்டர் சம்பந்தப்பட்ட அனைத்து விஷயங்களையும் கொடுக்குறாரு. கம்ப்யூட்டர் சம்பந்தப்பட்ட அமைப்பு, ஆடம்பர விடுதின்னு சொல்லப்பட்ட ஏசி ரெஸ்டாரண்ட் இந்த மாதிரி அமைப்பு. அதே மாதிரி பொதுவா ஏசி இருக்கிற இடம் பூராவே சுக்கிரன் சம்பந்தப்பட்ட இடம் தான். அதே மாதிரி ஆஹ் கம்ப்யூட்டர் ரிலேட்டடா அனைத்துமே சுக்கிரன் சம்பந்தப்பட்டதுதான். அலங்கார பொருள், அலங்கார பொருள்னா என்ன, நகை சம்பந்தப்பட்டது, போய் பியூட்டி பார்லர் சம்பந்தப்பட்டது. அதே மாதிரி உம் துணியின் சம்பந்தப்பட்டதுலையும் பட்டு துணிகள், பட்டு துணிகளுக்கு இந்த காலகட்டத்துல மதிப்பு அதிகமாகும். தீபாவளி முடிஞ்சிருச்சு, இனிமே என்ன மதிப்பு அதிகமாகும் அப்படின்னு கேட்டா, ஏதாவது ஒண்ணு அந்த ஃபீல்டுல இருக்கிறவங்களுக்கு ஆதாயகரமான கவர்மெண்ட் ஒருவேளை திடீர்னு ஜிஎஸ்டி குறைக்கலாம், டாக்ஸ் ரிலேட்டடா எல்லாமே கம்மி பண்ணலாம். அதே மாதிரி கோல்டு சம்பந்தப்பட்ட அமைப்புல, கோல்டுனா தங்கத்துக்கு இல்ல நகைக்கு, நகையா இருக்கும் பாத்தீங்களா, தங்கத்திலிருந்து நகையா மாற்றப்படுது மாதிரி அதுல ஏதாவது ஜிஎஸ்டி சம்பந்தப்பட்ட அமைப்புகள் குறைக்கலாம், இல்லாட்டி டாக்ஸ் சம்பந்தப்பட்ட அமைப்புகள் குறைக்கலாம். விலை குறையும்னு சொல்லல, தங்கம் விலை குறையும் சொல்லல, ஆனா அந்த வரி சம்பந்தப்பட்ட அமைப்புகள் அரசாங்கம் குறைச்சு கொடுக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். அதுவும் இல்லாம சூரியனும் சுக்கிரனும் சேருவாங்கல்ல, சுக்கிரன் அப்ப சூரியன் நீச்சபங்க ராஜயோகம் அடைகிறார். அப்ப நீச்சபங்க ராஜயோகம் அடையும் போதுல இந்த நகை மதிப்பீட்டால அரசாங்கத்துக்கு நகையோட தரத்தை கொஞ்சம், நகையோட மதிப்பை கொஞ்சம் குறைக்கிறனாலயோ இல்ல நகை சம்பந்தப்பட்ட அமைப்புகளாலேயோ அரசாங்கத்துக்கு ஏதாவது மதிப்பா கௌரவமா உள்ள விஷயங்கள்லாம் நடக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். நிறைய பக்கம் ஐடி செக்டார்ல ஏதோ ஒரு வேலை இல்லாத நிகழ்வுகள் நடக்கிற மாதிரி நியூஸ் வந்தாலும் சுக்கிரன் நீச்சமாகிற காலகட்டம் வரையும் அப்படி இருக்கும். ஐப்பசி பதினாறு வரையும் அப்படி இருக்கும். ஐப்பசி பதினாறுக்கு அப்புறம் சுக்கிரன் ஆட்சி நிலை, வேலை ஒரு பக்கம் போனாலும் இன்னொரு பக்கம் வர்ற மாதிரி சூழ்நிலை அமைப்புகள் ஏதோ ஒரு ரூபத்துல கிடைக்கும். ஐடி செக்டாருக்கு ஐப்பசி பதினாறுக்கு பின் சூப்பரா இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். அதே மாதிரி வர்த்தக ரீதியா நிறைய பேர் கொஞ்சம் கவனமா இருங்க. குறிப்பா இந்த கடல் கடந்து வர்த்தகம் பண்றவங்க பாத்தீங்களா, இம்போர்ட் எக்ஸ்போர்ட் சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல இருக்கிறவங்க எல்லாம் கொஞ்சம் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்கணும். அதிகப்படியான முதலீடு போட்டு கடன் சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல மாத்திக்காதீங்க. அதே மாதிரி பெட்ரோல் பங்க் சம்பந்தப்பட்ட விஷயங்களால அரசாங்கத்துக்கு முதலீடு இழப்பு சம்பந்தப்பட்ட அமைப்புகளோ இல்ல அரசாங்கத்துக்கு கேட்ட அப்ப என்ன, பெட்ரோல் திடீர்னு விலை ஒரு ஏறலாம், நினைச்சு பார்க்காம இப்ப தங்கம் எப்படி ஏறுனுச்சு அந்த மாதிரி பெட்ரோலும் காசு கூட வரலாம் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலைகள்லாம் நடக்கும். ஸோ அதுக்கெல்லாம் கொஞ்சம் கவனமா பாத்துக்கிறது நல்லது. இது நம்ம பாத்துக்க முடியாது, கவர்மெண்ட் செக்டர் எடுக்கிற முடிவுகள் தான். ஸோ இப்படி இருக்கும் போதுல பன்னெண்டு ராசிகளுக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத வாங்க பார்ப்போம். சிம்ம ராசி என்பர்களே, ராசிக்கு மூணாம் இடத்தில் சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்கிறார். இது எப்படின்னா பத்தாம் அதிபதி ஒன்பதாம் இடத்தோட தொடர்பு கொள்றார் அப்படிங்கிறதான் சொல்லணும். ஏன்னா ராசிக்கு பத்தாம் அதிபதினு சொல்லக்கூடிய ரிஷபராசிக்குரிய அதிபதி சுக்கிரன் ராசிக்கு மூணாம் இடத்துல ஆட்சி பலம் பெற்று ஒன்பதாம் அதிபதினு சொல்லக்கூடிய தர்மஸ்தானத்தை பார்க்கிறார்.
ஸோ இது வந்து உங்களுக்கு ஒரு உன்னதானமான பலன்களை தரும். தொழில்ல லாபம் அப்படிங்கிறதோட தொழில்ல மரியாதை, பக்தி, நடக்குதோ நடக்கலையோ நம்ம வேலையை நம்ம பார்க்கணும். லாபம் வருது, நஷ்டம் வருது, ஆஹ் மரியாதை கிடைக்குது, மரியாதை கிடைக்கல, வேலைக்காரங்க உண்மையா இருக்காங்க, உண்மையா இல்லை, எதையுமே நீங்க பார்க்க மாட்டீங்க. நமக்கு தொழில்னு ஒண்ணு தேவை. மனுஷனா பிறந்தா ஏதோ ஒரு ரூபத்துல ரன்னிங் ஆகிட்டே இருக்கணும். அந்த ரன்னிங் ஒவ்வொருத்தவங்க தொழிலை நோக்கி ஓடுவாங்க, ஒவ்வொருத்தவங்க பேஷனை நோக்கி ஓடுவாங்க, ஒவ்வொருத்தவங்க ஆர்ட்டை நினைச்சு ஓடுவாங்க. பத்தாம் அதிபதி ஆட்சி நிலையில இருந்துமே இப்படித்தான் இருக்கும் அப்படின்னு சொல்றேன். ஓடணும், ஓடணுங்கிற நினப்பு மட்டும்தான் இருக்குமே ஒழிய அந்த அதுக்கான எந்த பலனையும் எதிர்பார்க்காம ஓடுறதும்பாங்கல்ல, பிரதிபலன் எதிர்க்காம கடமையை செய் பலனை எதிர்பார்க்காதேம்பாங்கல்ல, அந்த மாதிரி நீங்க இப்ப இருப்பீங்க. பலனை எதிர்பார்த்து ஓட மாட்டீங்க, ஆனா கடமையை செஞ்சுக்கிட்டு இருப்பீங்க. என் வேலையை நான் கரெக்டா பாக்குறேன் அப்படின்னு ஒரு சாட்டிஸ்பாக்சன், மன சாட்டிஸ்பாக்சன், மன திருப்திக்காண்டி இந்த ஒரு வேலையை பார்ப்பீங்க. மூணாம் இடத்துல சுக்கிரன் ஆட்சி பலம். ஸோ உங்களுக்கு இந்த நேரத்துல உடன் பிறந்த சகோதர சகோதரிகள் எல்லாமே சப்போர்ட்டா இருப்பாங்க. தாயாருடைய உடல்நிலை தேறி வரும். காரணம் என்ன, நாலாம் அதிபதி ஆட்சி பலம் பெற்றிருப்பாரு, மூணாம் அதிபதி ஆட்சி பலம் பெற்றிருக்கனால தாயாருடைய உடல்நிலைக்கு எந்த பாதிப்பும் வராது. தந்தையாருடைய உடல்நிலைக்கு சிறிது பாதிப்புகள் ஏற்படும். ஏன்னா ஒன்பதாம் இடத்துக்கு எட்டாம் இடம் தான் விருச்சிகம். ஸோ அந்த அமைப்பின்படி தாயாருக்கு எந்த பாதிப்பும் இல்லை, தந்தைக்கு பாதிப்பு உண்டு. சுக்கிரன் ஆனா காப்பாத்துவார் அப்படிங்கலாம். சுக்கிரன் சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல உங்க தந்தைக்கு பாதிப்பு இருந்துச்சுன்னா அதனால பாதிப்பு இல்லாம இருக்கும் அப்படிங்கலாம். ஏன்னா சுக்கிரன் ராசிக்கு ஏழுல இருந்து நேரடியா தொடர்பு கொள்றார், மேசராசிக்கு ஏழுல இருந்து. அப்படிங்கும்போது தந்தைக்கு சுக்கிரன் சம்பந்தப்பட்ட வியாதிகள் இருக்கும் பட்சத்தில் பாதிக்காது, மற்ற வியாதிகள் இருந்தா பாதிக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். சரிங்களா? குறிப்பா இந்த முடி கொட்டுற சம்பந்தப்பட்ட அமைப்புகளாலேயோ இல்ல வயதாயிருச்சு அப்படிங்கிற காரணத்திலேயோ முழங்காலுக்கு கீழே சனி சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள் தந்தைக்கா இருந்தாலும் சரி உங்களுக்கா இருந்தாலும் சரி. வேணா ராசிக்கு ஒன்பதாம் அதிபதி ஒன்பதாம் இடத்துக்கு பன்னெண்டுன்னு சொல்ற இடத்துல தான் சனி பகவான் சஞ்சரிக்கிறார். எட்டாம் இடத்துல உங்களுக்கு எட்டாம் இடம். ஸோ தந்தைக்கும் உங்களுக்கும் முடி கொட்டுற ப்ராப்ளமோ இல்லாட்டி வயதான தோற்றத்தை சம்பந்தப்பட்ட அமைப்புகளாலேயோ இல்ல முழங்காலுக்கு கீழ் சம்பந்தப்பட்ட அமைப்புகளாலேயோ பாதிப்பு இருக்கும். அதை மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. மாணவர்களாக இருக்கும் பட்சத்தில் படிக்கிற விஷயத்துல நல்ல முன்னேற்றத்தை பார்ப்பீங்க, அதிலெல்லாம் ஒரு குறையும் வராது. வேலை இல்லாதவர்களாக இருக்கும் பட்சத்தில் வெளிநாட்டுக்கு வேலைக்கு போறதுக்கு ஏற்பாடு பண்ணுவீங்க. பன்னெண்டுல குரு உச்சம நிலையில இருக்கிறனாலையும் சனி எட்டாம் இடத்தோடையும் தொடர்பு கொண்டிருக்கிறனாலையும் வெளிநாட்டுல வேலை பார்க்கணும், வெளிநாடு சம்பந்தப்பட்ட அமைப்புகள் ஏதாவது ஒண்ணு நீங்க முயற்சி செஞ்சுக்கிட்டு இருப்பீங்க, ரன்னிங்ல இருக்கும். காரணம் என்ன, அது எட்டாம் இடத்துல சனி பலமாயி அந்த எட்டாம் இடத்துல இருக்க சனியை குரு பகவான் பார்த்து, ஆறாம் இடத்தை குரு பகவான் பார்த்து, பன்னெண்டாம் இடத்துல குரு இருந்து, ஸோ மறைவு ஸ்தானங்கள் எல்லாம் குருவின் கட்டுப்பாட்டுக்குள்ள வந்துருச்சு. அப்படி மறைவு ஸ்தானங்கள் எல்லாம் குருவின் கட்டுப்பாட்டுக்குள்ள வரும்போதுல நீங்க இந்த காலகட்டத்துல வெளிநாடு போகணுங்கிறது தான் யதார்த்தமான உண்மையே. ஸோ நீங்க தாராளமா வெளிநாடு போகலாம் இந்த காலகட்டத்துல. சரிங்களா? அதே மாதிரி மூணாம் அதிபதி உச்சம், துணிச்சல் கடுமையா வரும். நாலாம் இடத்துல செவ்வாய். ஸோ போட்டி, விளையாட்டு சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல போட்டி அமைப்புகள் எல்லாம் வெற்றியை பார்ப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். காவல்துறை அதிகாரிகளுக்கு நல்ல முன்னேற்றம் கிடைக்கும், சலுகைகள் கிடைக்கும், இன்க்ரிமெண்ட்டு இன்னும் இல்லாட்டி ப்ரொமோஷன் இந்த மாதிரி அமைப்புகள் கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம் காவல்துறை அதிகாரியாக இருக்கிறவங்க. அதே மாதிரி சுக்கிரன் ஆட்சி நிலையில இருக்கனால கலைத்துறையினர்களாக இருக்கிறவங்க, கலைத்துறையில இருக்கிறவங்க, இந்த யூடியூப் வீடியோ இந்த மாதிரி பார்க்குறவங்க, மீடியா சம்பந்தப்பட்ட அமைப்புல இருக்கிறவங்க, ஆர்ட்ஸ் எதுவாக இருந்தாலும் ஆர்ட்ஸ் சம்பந்தப்பட்ட அமைப்பு எல்லாமே எதுல இருந்தாலும் உங்களுக்கு இந்த காலகட்டத்துல ஒரு ப்ரொமோஷனோ ஒரு அங்கீகரிக்கப்பட்ட வருமானமோ ஏதோ ஒண்ணு நிரந்தரமான வருமானம் கிடைக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலைகள் ஏற்படும். சரிங்களா? ஸோ இது ராசி ரீதியா. இப்ப வாங்க நட்சத்திர ரீதியான பலன்களை பார்ப்போம். மக நட்சத்திரக்காரர்கள். மக நட்சத்திரக்காரர் பொதுவாக கலைகளை ஆஹ் கலைகள் மூலியமா வருமானம் பார்க்கறதோட கலைகளை அர்ப்பணிக்கணும் அப்படிங்கிற ஒரு சிந்தனைக்கு வருவீங்க. இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும்னா, இப்ப ஜோதிடமே ஒரு கலை. இந்த கலையை காசு சம்பாதிக்கணுங்கிற நோக்கத்தோட பார்க்காம இந்த கலையை நாலு பேர் தெரிஞ்சுக்கணும், ஒரு குருநிலைக்கு போயிருவீங்க, நாலு பேர் தெரிஞ்சுக்கணும், இதை நான் இதை வச்சு நாலு பேர் வாழ்க்கையை நெறிமுறைப்படுத்தி வாழணும். ஏன்னா உச்ச குரு செவ்வாயை பார்க்கறதுனால உங்க வந்து நீங்க வந்து டிசிப்ளினா எல்லாரையும் கொண்டு போகணும்னு நினைப்பீங்க. இந்த மாதிரிதான் போகணும், இப்படித்தான் கொண்டு போகணும். உங்க ஏதோ ஒரு கலைத்துறையில இருக்கிறவங்களுக்கு இது ச பொதுவா இப்ப ஜோதிடம் மட்டும் இல்லை, மருத்துவமும் ஒரு கலை தான், இசையும் ஒரு கலை தான், பேச்சும் ஒரு கலை தான், சினிமாவே ஒரு கலை தான். சினிமா இண்டஸ்ட்ரியில இருக்கிறவங்க, மீடியா இண்டஸ்ட்ரியில இருக்கிறவங்க, மக்கள் இதை நோக்கி போகணும், இப்படி போகணும் அப்படிங்கிற வலியுறுத்தலை நீங்க சொல்லுவீங்க, வழி நடத்துவீங்க. அதாவது ஒரு சிம்ம ராசி அன்பர்களாக இருக்கும் சூரியனை போல் நீங்கள் செயல்படுவீர்கள். சூரியனா நீங்க செயல்படுவீங்க இந்த காலகட்டத்துல. அதாவது இப்படி போனா வாழ்க்கை நல்லா இருக்கும் அப்படின்ட்டு ஒரு ஸ்ட்ரிக்ட் ரூல்ஸ் ஃபாலோ பண்ணி கொண்டு போற மாதிரி உள்ளவங்க ஸ்ட்ரிக்ட் ரூல்ஸ் ஃபாலோ பண்ணுவீங்க. அமைதியா இது பண்றவங்க அமைதியா கொண்டு போவீங்க. மொத்தத்துல ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை, ஒரு குறிப்பிட்ட கூட்டத்தை வழிநடத்துவதற்குண்டான சூழ்நிலை. அட்லீஸ்ட் உங்க குடும்பத்தையாவது நீங்க உங்க கண்ட்ரோல்ல இப்படி போகணும் அப்படின்னு வளர்ந்து அர்ப்பணிப்போட, ஆத்ம திருப்தியோட அர்ப்பணிப்போட பண்ணுவீங்க அப்படிங்கிறத சொல்லலாம். சரிங்களா? நாலாம் இடத்துல செவ்வாய் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறது உங்களுக்கு உடல்நல பாதிப்பை ஏற்படுத்தும். குறிப்பா பல் சம்பந்தப்பட்ட அமைப்புகளாலேயோ, ரத்தம் சம்பந்தப்பட்ட அமைப்புகளாலேயோ, இல்ல பிரஷர் அதிகமாகுது அப்படிங்கிற அமைப்புகளாலேயோ வியாதி வரும். நாலாம் இடத்துல செவ்வாய் ஆட்சி பலம் பெற்றது உங்களுக்கு கொஞ்சம் பாதிப்பை ஏற்படுத்தும். என்னங்க ஆட்சி பலத்துல இருந்தா நல்லா இருக்குமேங்க, நீங்க என்னங்க பாதிப்பா இருக்கும், பாதிப்பை ஏற்படுத்தும். குரு உச்ச குரு பார்வையிலே இருக்கிறனால சோ செவ்வாய் ஆதிக்கத்துக்கு உட்பட்ட வியாதி கண்டிப்பா அந்த காலகட்டத்துல உங்களுக்கு வரும். பிரஷர் சம்பந்தப்பட்ட அமைப்பு, ரத்தம் சம்பந்தப்பட்ட அமைப்பு, பல் சம்பந்தப்பட்ட அமைப்பு, எலும்பு சம்பந்தப்பட்ட அமைப்பு, செவ்வாயோட வீடுகள்னு சொல்லக்கூடிய நாலாம் இடம், ஒன்பதாம் இடம். சோ அப்போ மார்பகம் சம்பந்தப்பட்ட அமைப்பு, தொடை சம்பந்தப்பட்ட அமைப்பு, இதெல்லாம் கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லது மக நட்சத்திரக்காரர்கள். சரிங்களா? மற்றபடி வேற அளவும் பெரிய லெவல்ல பாதிக்காது, மற்ற எல்லாமே நல்லா இருக்கும். சரிங்களா? வண்டி வாகனத்துல கவனமா இருங்க. ஏன்னா நாலாம் இடம் வண்டி வாகனத்தோடையும் தொடர்பு கொண்டது. சரிங்களா? அடுத்தது சுக்கிரனோட பூர நட்சத்திரக்காரர் ஆட்சி நிலையில இருக்கார், நட்சத்திராதிபதி நீச்ச நிலையில இருக்கார். ஒண்ணு உடம்பு கெட்டு மனசு நல்லா இருக்கும், இல்ல மனசு கெட்டு உடம்பு நல்லா இருக்கும்.
ஆசைப்பட்டது கிடைக்காது, இல்லாட்டி ஆசைப்பட்டது கிடைக்கும் போது அதை அனுபவிக்க மனசு ஒத்துக்காது. ஒண்ணு இருக்கு ஆனா இல்லை அப்படிங்கிற மாதிரி போகும். என்னையா சொல்ல வர, கொஞ்சம் தெளிவா சொல்லி அப்படிங்களா? அதாவது உங்களுக்கு நீங்க வந்து இப்ப உதாரணத்துக்கு இப்ப தீபாவளி முடிஞ்சிச்சு. தீபாவளி டயத்துல சின்ன பிள்ளைகளா இருக்கிறவங்க வெடி ஆசைக்கு ஆசைப்பட்டிருப்பாங்க, வெடி கிடைக்காது. பெரியவங்களா இருக்கிறவங்க வெடி வெடிக்கிறதுக்கு காசு இருக்கும், ஆனா அந்த சிந்தனை இருக்காது. அந்த மாதிரி ஒரு ப நிலையற்ற தன்மையிலே இருக்கும். முன்னாடியும் போகாம பின்னாடியும் போகாம சமநிலையில மத்தவங்களுக்காண்டி உழைச்சு கொடுப்பீங்க அப்படின்னு சொல்லிக்கலாம். பிறருக்காக பாடுபடுவீர்கள் அப்படிங்கலாம். உங்களுக்கு உழைச்சிக்கிறீங்களோ இல்லையோ, உங்களுக்கு ஓடுறீங்களோ இல்லையோ, பிறருக்காக பாடுபடுவீர்கள். அதே மாதிரி தன்னலமற்ற தியாகிகளாகுவீங்க. நிறைய பேருக்கு ஜாமீன் போடுவீங்க. போடக்கூடாது, போட்டா இன்னைக்கு இல்லாட்டி எனக்கு கேது ராசியில இருக்கும்போது ஜாமீன் யாருக்கும் பொதுவா போடக்கூடாதுன்னு தான் நான் சொல்லுவேன். கேதும் பூர நட்சத்திரத்துல தான் இருக்காரு, நீங்களாம் ஜாமீனே போடக்கூடாது. ஆனா இந்த நேரத்துல தைரியமா போடுவீங்க எல்லாருக்கும் ஜாமீன். போடுற கையெழுத்து தானே அப்படிங்கிற ஒரு நினப்பு வரும். வாகனம் சம்பந்தப்பட்ட அமைப்புகளால் சிறிது பாதிப்புகள் ஏற்படும். அதெல்லாம் கொஞ்சம் கவனமா பார்த்துக்கணும். அதே மாதிரி வீடு கட்டிக்கிட்டு இருக்கிறவங்களா இருக்கும் பட்சத்தில் திடீர்னு ஒரு வே அந்த கட்டட தொழிலாளர்களுக்கும் உங்களுக்கும் வாக்குவாதம் ஏற்படும். சண்டை சச்சரவு பிரச்சனை. இன்னும் சொல்ல போனா அந்த குரு பகவான் ராசிக்கு பன்னெண்டுல இருந்து நாலாம் இடத்தை பார்க்கிறது, அந்த செவ்வாயும் சேர்ந்து இருக்கிறது. ஆஹ் அங்கனக்குள்ள ஒரு நீ இல்லாட்டி வேற யாரையும் எனக்கு பெரிய இன்ஜினியர் கிடைக்க மாட்டானா அப்படின்னு நீங்களே பேசிடுவீங்க. அவசரப்பட்டு வார்த்தைகளை கொட்டுருவீங்க. ஸோ அதெல்லாம் கொஞ்சம் கவனமா பார்த்துக்கோங்க, சரிங்களா? மற்றபடி பாதிப்பு இல்லை. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் நிச்சயம் கிடைக்கும். மற்ற ரெண்டு நட்சத்திரக்காரர்களுக்கும் இதை சொல்ல, பூர நட்சத்திரக்காரர்களுக்கு இதை சொல்றேன். காரணம் என்னன்னா, குரு உச்சமா இருந்து பன்னெண்டுல இருக்கிறது உங்களுக்கு பிளஸ் தான். பூர நட்சத்திரக்காரர்களுக்கு குழந்தை பாக்கியத்தை நிச்சயம் கொடுக்கும். அதே மாதிரி ராசிக்கு எட்டுல இருக்கிற சனி, அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. மருத்துவ செலவு, தேவையற்ற செலவு, இந்த மாதிரி விஷயங்களை நிறைய கொடுக்கும். கணவன் மனைவியருக்கிடையே பிரிவினையை உண்டாக்கும். அதெல்லாம் கொஞ்சம் கவனமா அனுசரிச்சு கரெக்ட் பண்ணி கொண்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு லைஃப் நல்லா இருக்கும், சரிங்களா? மற்றபடி உங்களுக்கு எந்த குறையும் இல்லை. அடுத்தது உத்தர நட்சத்திரக்காரர்கள். நட்சத்திராதிபதி நீச்சம் பெற்றிருக்கிறார். நீச்சபங்க ராஜயோகம் அடைவார் சுக்கிரன் வரனால். ஸோ நீங்க பெரியாள் இல்லை, அதை முதல்ல தெரிஞ்சுக்கணும். அதாவது சூரியன் ஐப்பசி மாசம் வந்துட்டாவே நம்ம ஒரு சின்ன பையன்தான் அப்படின்னு நீங்க நினைச்சுக்கணும். எவ்வளோ பெரிய தொண்ணூறு வயது நபரா இருந்தாலும் சரி, இல்ல ஐந்து வயது நபரா இருந்தாலும் எல்லாரும் குழந்தைகளா மாறிட்டோம் அப்படின்னு நினைச்சுக்கணும். அடம் பிடிப்பீங்க, அடம் பிடிக்கிற குழந்தைகள் நீங்க அப்படிங்கிற மாதிரி. அடம் பிடிக்கிற குழந்தைகள் நியாயமான விஷயத்தை கேட்டாவே அப்பா அம்மா வாங்கி தருவாங்களான்னு தெரியாது. நீங்க அநியாயமான விஷயத்தெல்லாம் கேட்பீங்க. எந்த ஒரு செயல்பாடும் இல்லாத மாதிரி தோணும். நடைமுறைக்கு இல்லாத விஷயங்கள்லாம் கேட்பீங்க. எனக்கு இதுதான் வேணும், இப்படித்தான் வேணும் அப்படின்ட்டு.
இந்த காலகட்டத்துல உங்களுக்கு ஒரு நியாயமா ஒரு விஷயம் நடக்கும் நடக்குமா அப்படின்னு கேட்டா திருமணம் சம்பந்தப்பட்ட அமைப்பு அது கைகூடும். ஏன்னா சுக்கிரனோட சேர்றாருல சூரியன், சூரியன் நீச்ச சூரியனா இருந்தாலும் சுக்கிரனோட சேர்றாரு. அதே மாதிரி ஆட்சி பலம் பெறாரு சுக்கிரன். அப்போ திருமணம் சார்ந்த பெண், அதாவது ஆண்களாக இருக்கும் பட்சத்தில், பெண்களுக்கு இது கிடையாது, ஆண்களாக இருக்கும் பட்சத்தில், ஏன்னா பெண்களுக்கு செவ்வாயோட சேரணும், பெண்களுக்கு அந்த செவ்வாயோட சேர்ந்து இருக்கு. சோ இந்த காலகட்டத்துல அதெல்லாம் நடந்து முடிஞ்சிருக்கணும். ஆண்களுக்கு இப்ப பெண்களோட பெண்களால் ஆதாயம், கலைத்துறையினால் ஆதாயம். பெண்களாக இருக்கும் பட்சத்தில் கலை சம்பந்தப்பட்ட அமைப்பு, வீடியோ சம்பந்தப்பட்ட அமைப்பு, போட்டோ சம்பந்தப்பட்ட அமைப்பு, இந்த மாதிரி மீடியா ரிலேட்டட்ல இருக்கிறவங்களுக்குலாம் நல்லா இருக்கும், கலைத்துறையில இருக்கிறவங்களுக்கு நல்லா இருக்கும். ஸோ திருமணம் ஆகாதவர்களாக இருக்கும் பட்சத்தில் இந்த காலகட்டத்தில் திருமண பாக்கியம் கைகூடும். இல்ல திருமணம் சம்பந்தப்பட்ட அமைப்பு சம்பந்தப்பட்ட பேச்சுகள் உங்க வீட்டுல நடக்கும். சூரிய நீச்சம், அதை மறந்துடக்கூடாது. ஸோ இது நடக்கும் அப்படின்னு உறுதி சொல்ல முடியாது. ஆனா அந்த சுக்கிரன் வர்றதுனால, ஆட்சி பலத்தோட வர்றதுனால அந்த வருகை உங்களுக்கு ஒரு இனிமையை தரும், சந்தோஷத்தை தரும், மகிழ்ச்சியை தரும் அப்படிங்கிறத சொல்லலாம். அதே மாதிரி நீண்ட நாட்களாக குழந்தை பாக்கியம் இல்லாதவருக்கும் உங்களுக்கும் குழந்தை பாக்கியத்தை வாய்ப்பு த தரத்துக்கு வாய்ப்புகள் இருக்கும். ஆனா அது நிலைக்குமான்னு சொல்ல முடியாது. காரணம் என்ன, ராசிக்கு அதிபதி சூரியன், நட்சத்திரத்துக்கு அதிபதி சூரியன், ரெண்டு பேருமே நீச்சம். ஸோ ஒரு அனாவசிய செலவு மாதிரிதான் இந்த காலகட்டத்துல ஏற்படுத்துமே ஒழிய உபயோகரமான செலவா இருக்காது. ஸோ குழந்தை சம்பந்தப்பட்ட அமைப்புகள் இந்த காலகட்டத்துல வரும்போதுல அது ரொம்ப பாதுகாப்பா பார்த்துக்கணும் அப்படிங்கிறது தான் நான் சொல்லுவேன். சரிங்களா? மற்றபடி எந்த பாதிப்பும் இருக்காது. மாணவர்களா இருக்கும் பட்சத்தில் படிப்புல நல்ல முன்னேற்றத்தை காண்பீர்கள். அதே மாதிரி வெளிநாட்டு சம்பந்தப்பட்ட வேலைக்கு நீங்க முயற்சி செய்யலாம் இந்த காலகட்டத்துல. காரணம் என்ன, ராசிக்கு பன்னெண்டுல குருவும் ராசிக்கு எட்டுல சனியும் இருக்கிறது. வெளிநாட்டு வேலை வாய்ப்புகளை உருவாக்கி தர வல்லது. ஸோ நீங்க இந்த காலகட்டத்துல தைரியமா வெளிநாட்டு வேலைக்கு போகலாம். சரிங்களா? வீடியோ இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கறதா இருந்தா லைக்ஸ் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற எதுவும் ஜோதிடாச்சரிக்கு கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி.